நண்பர்களே வணக்கம். Maakali manthreegam யூடியூப் சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பயிரிடக்கூடிய விளைநிலத்தில் விளைச்சல் இல்லை. ரொம்ப வ விளைநிலத்துக்கு வந்தாலே நோய் நொடி பிரச்சனை அப்படிங்கிற வருது. அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு எடுத்து எடுத்து பார்க்கக்கூடிய பிரச்சனையில் இன்னும் நூறு தட்டிடாங்க. அதை
அத்துற கித்துற போடுறேன்.
பார்த்திங்கன்னா பூமிக்கு விளைநிலத்திலிருந்து எடுத்து வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள்.
பத்து சரா பொறுமையாக
பொறுமை பொறுமையாக
கை நோர் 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 தூரம் போ.
அங்கேருந்து கணிக்கிறதுங்க. அவ்வளோ ஆழம் இருந்தாலும் லைட்டாக போட்டாலே போதும். இதை கொடுங்க, இதை கொடுங்க, இதை கொடுங்க.
லேசாக விட்டு நோண்டு. ஆ, அதில் விட்டு நோண்டு. தூக்கு தூக்குப்பா. ம், போ போ.
தூக்குமையா இருக்கு வரையலாம்.
பொறுமையாக பொறுமையாக.
இதெல்லாம் உடச்சி பார்க்கலாமா?
ம், உடச்சி பார்க்கலாம்.
ஏய் இரு, அதெல்லாம்
தலை ஏ தலைக்கியா வருதா?
உடையிட்டு உடைக்கிட்டோம். இதாக இருக்கு பாருங்க உள்ளே.
அங்கே தான் தெரியல பாறை.
அது கடையேன்னு கேட்டது.
ம், ஒரு குச்சி எடுங்க.
ஆ, மஞ்சள் வந்து இந்த குதகு பண்ணு குச்சி.
ரொம்ப நேரம் இங்கே தானே பார்த்தோம், தெரியலையே.
இல்லை இல்லை, அதில் வரலாம்.
அவர் கை வச்சோன்னே வந்துச்சோ?
ம்
ஏன் சாமி?
ம்
கரெக்டான இடம் தான் பாயிண்ட் காமிச்சிக்கிறார், நம்ம கவனிக்கல.
ஆமாம், அவருக்கு சொன்ன பாயிண்ட் கரெக்டு.
ஆமாம், கரெக்டாக காமிச்சிக்கிறாரு.
கரெக்டாக தான் கரெக்டாக காமிச்சிக்கிறார்.
ஆனால் வரலையே. இப்போ அவர் கை வச்ச பிறகு தான் வந்துச்சு. அது நோன் எங்க?
ஆ, நம்ம கண்ணுக்கு தெரில,
நோன் எங்குது?
வரல.